வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள ஒன்பதாவது அதிகாரமான விருந்தோம்பல்ல உள்ள பத்தாவது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா தொண்ணூறாவது குறள். நாம இனிமேல திங்கள் முதல் வெள்ளி வரை திருக்குறள் கதைகளை கேட்கலாம். சனி மற்றும் ஞாயிறு கிழமைகள்ல திருக்குறள் கதைகள் வராது. சரி, இன்னைக்கான கதையை பார்க்கலாம். சேரன், செழியன், சேந்தன் அவங்களோட பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கிறப்போ அவங்க வழியில ஒரு ஆளை பாக்குறாரு. அவர் தன்னுடைய பேர் வசீகரன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாரு. வாங்க, நீங்க ரொம்ப களைப்பா இருக்கிறீங்களா, எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவங்க யோசிக்கிறாங்க, நாங்க களைப்பா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சரி நம்ம போலாமே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. வசீகரனோட வீட்டுக்கு போயிடுறாங்க எல்லாரும். போனதுக்கு அப்புறம் வசீகரன் குரல் கொடுக்குறாரு அவருடைய மனைவியை பார்த்து, அம்மா நான் விருந்தினர்களை கூப்பிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் இங்க வாயேன், அவங்களுக்கு கொஞ்சம் காஃபி இல்லைன்னா டீ எடுத்துட்டு வர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த அம்மா உள்ள இருந்து வர்றாங்க. வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா வரவேற்கல, ஏண்டா இவங்க கூப்பிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயே சேரன், செழியன், சேந்தன் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. ஐயோ நம்ம தெரியாம இவர் கூப்பிட்ட உடனே வந்துட்டோமே, இல்ல நாங்க வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இத திருக்குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. பொருள் என்னன்னா, முகர்ந்து பார்த்த மட்டில் அனிச்சப்பூ வாடிவிடும், அதுபோல நம் முகம் வேறுபட்டாலே விருந்தினர்கள் வாடி விடுவர். சரி, மீண்டும் அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.